நமக்கு கடவுள் தந்த வரம் இந்த விரல்கள். இந்த விரல்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமானது. எப்படின்னா, இந்த விரல்களை பயன்படுத்தி நாம் பல முத்திரைகளை செய்யலாம். அந்த முத்திரைகள் மூலமா நம்முடைய உடம்புல இருக்கிற பல வியாதிகளை கியூர் பண்ணலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான் உங்கள் சந்திரசேகர். என்னோட EARTH LINE TV YouTube சேனலுக்கு உங்க எல்லோரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஞான முத்திரை. இந்த ஞான முத்திரை எப்படின்னா, இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் சேர்க்கணும். மிச்ச மூன்று விரல்களும் நல்லா இப்படி நீட்டிகிட்டு இருக்கணும். இதுதான் ஞான முத்திரை. இந்த ஞான முத்திரைன்றது நல்லா இப்படி உட்காரணும். ஃபர்ஸ்ட் நம்முடைய தொடை மேல இந்த முத்திரையே வச்சுக்கிட்டு இப்படியே உட்காரணும். நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு கண்களை மூடி நல்லா ஆழ்நிலை தியானம் பண்ணணும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய மூச்சை உள்வாங்கி வெளியில விடணும். இப்படி செய்யறதால நமக்கு பலன் நிறைய உண்டு. அந்த காலத்தில் ஞானிகள், முனிவர்கள் பலர் இந்த ஞான முத்திரையை செய்திருக்காங்க. ஞானம் கைகூடி வந்திருக்கு. இறைவனுடைய பாதங்களை அவங்க அடைஞ்சிருக்காங்க. பலருக்கு புத்தி சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு ஞானம் வளர்ந்தது. ஸோ நம்முடைய மூளையும் நல்ல ஞானத்தை வளர்த்துக்கணும்னா நாம இந்த ஞான முத்திரையை நாமும் தினசரி செய்யணும். இதனால நம்முடைய மனம் சஞ்சலத்திலிருந்து அமைதியாகுது, டென்ஷன் குறையுது, ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆனாலே நமக்கு பல பிரச்சனைகள்லேருந்து தீர்வு நமக்கு கிடைக்கும். அதனால தினசரி இந்த ஞான முத்திரையை தவறாம செய்யுங்க. வாயு முத்திரை. இப்போ இந்த விரலை நல்லா மடக்கணும். கட்டை விரலால இதை அழுத்திக்கணும். மற்ற மூன்று விரல்களும் நேரா இருக்கணும். பார்த்தீங்களா? மறுபடியும் சொல்றேன், இதை நல்லா அழுத்திக்கணும். கட்டை விரலால இதை அழுத்திக்கணும். ஆள்காட்டி விரல், கட்டை விரல், மற்ற மூன்று விரலும் நேரா இருக்கணும். இதை வந்துட்டு நாம வாயு முத்திரைன்னு சொல்றோம். வாயு முத்திரையை வச்சுக்கிட்டு பிறகு நல்லா நிமிர்ந்து உட்காரணும். மறுபடியும் கண்களை மூடணும். அப்படியே ஆழ்நிலை தியானம் செய்யணும். கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம மூச்சு பயிற்சியும் ஆரம்பிச்சுக்கணும். இந்த வாயு முத்திரை செய்யறதால நமக்கு நிறைய பயன்கள் உண்டு. வாயு பிரச்சனையால நிறைய பேர் அவதிப்படுறாங்க. இந்த வாயு பிரச்சனையால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஏற்படுதுன்னு உங்களுக்கே தெரியும். வயிற்று வலி, இன்னும் கேஸ் ட்ரபிள்ஸு, நெஞ்செரிச்சல், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இந்த வாயு முத்திரை செய்யறதால அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்க விடுபடுவீங்க. அடுத்ததை நாம பார்க்க போறது சூன்ய முத்திரை. சூன்ய முத்திரையை ஆகாய முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த நடுவிரல் இருக்கு இல்லையா, நடுவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒன்றா சேர்க்கிறது, மற்ற விரல்கள் நேராக இருக்கணும். இதுதான் சூன்ய முத்திரை. இந்த சூன்ய முத்திரையில், அதாவது ஆகாய முத்திரையில் இப்படி வச்சுக்கிட்டு நாம் நிமிர்ந்து உட்காரணும். மறுபடியும் இந்த தொடையில கைகளை வச்சுக்கணும். நல்லா நேராக உட்காரணும். கண்களை மூடணும். ஆழ்நிலை தியானம் செய்யணும். பிறகு நல்லா மூச்சு விட்டு சுவாசத்தை வெளிவிடணும்.
இந்த சூன்ய முத்திரை செய்கிறதால நமக்கு நிறைய பலன்கள் உண்டு. கழுத்து வலி இருக்கிறவங்க, பல்லு வலி இருக்கிறவங்க, இன்னும் காது வலி இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த சூன்ய முத்திரை செய்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் தீரும். சிலருக்கு இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அது ரெகுலராக இருக்கும். அந்த தைராய்டு ப்ராப்ளமும் அவங்களுக்கு சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த தலைவலி, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, பின் கழுத்து வலி, தலைவலி, இதையெல்லாம் கூட தீர்ந்து நீங்கள் வலி இல்லாத வாழ்வை வாழலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பிருத்வி முத்திரை. இந்த மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்க்கறது தான் பிருத்வி முத்திரை. பார்த்துங்க, மோதிர விரல், கட்டை விரல், மற்ற விரல்கள்லாம் நேராக இருக்கணும். இதுதான் பிருத்வி முத்திரை. பிருத்வின்னா என்ன சொல்லுவாங்க? பூமி. பூமியை சார்ந்தது இந்த முத்திரை. இப்போது பிருத்வி முத்திரையில் நாம் உட்கார்ந்துட்டோம். நெஞ்சை நிமித்தி உட்கார்ந்தோம், கண்களை மூடணும், ஆழ்நிலை தியானத்துக்கு போனோம். மறுபடியும் நம்முடைய சுவாசத்தை நல்ல உள்ளுக்காக எடுத்து மீண்டும் அந்த சுவாசத்தை வெளிவிடணும். இப்படி செய்கிறதால நிறைய பலன் உண்டு. எப்படின்னா, பசங்க பார்க்கறது நோஞ்சான் மாதிரி இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த பிருத்வி முத்திரை செய்தீங்கன்னா நல்ல பசி எடுக்கும், நோஞ்சானா இருக்கிறவங்க பலம் அடைவாங்க. வயசானவங்களுக்கு மூச்சு வாங்க, நடக்க முடியாமல் அவஸ்தைப்படுவாங்க. சிலருக்கு மயக்கமே ஏற்படும். கொஞ்சம் தூரம் நடந்தோன்னா மயக்கம் வர ஆரம்பிச்சிடும். அவங்கெல்லாம் இந்த பிருத்வி முத்திரை செய்தாங்கன்னா நல்ல கண்டிஷனாக ஆயிடுவாங்க. அவங்களால நல்லா நடக்க முடியும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இன்னும் வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைகளுக்கு இந்த பிருத்வி முதிரை சொல்லிக் கொடுங்க. அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல உயரமாக வளருவாங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இதற்கு அடுத்ததை நாம் பார்க்க போகிறது அக்னி முத்திரை. அக்னி முத்திரையை எப்படி செய்கிறோம்? இந்த மோதிர விரலை நல்லா மடக்கிக்கணும், இதை கட்டை விரலால் அழுத்திக்கணும். புரியுதுங்களா? இப்படி செய்கிறது தான் அக்னி முத்திரை. நல்லா பாருங்க, மோதிர விரலை மடக்கிக்கணும், கட்டை விரலால் அழுத்திக்கணும், மற்ற விரலை நீட்டிட்டு இருக்கணும். மறுபடியும் நம்முடைய தொடையில் வச்சுக்கிட்டு நல்ல ஆழ்நிலை தியானத்துக்கு போகணும். மூச்சு வாங்கிட்டபடி நாம் ப்ராக்டிஸும் பண்ணோம். இதுலேயே நீங்கள் மூச்சு பயிற்சியும் செய்தீங்கன்னா 2 பலன் கிடைக்கும். இது செய்கிறதால தொப்பை குறையுது. நிறைய ஃபேட்டாக இருக்கவங்க ஃபேட் லாஸ்க்காக நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க இல்லையா, அவங்க இந்த அக்னி முத்திரை செய்தாங்கன்னா ஃபேட் லாஸ் ஆவாங்க. இந்த பிருத்வி முத்திரை வெயிட்டை ஏற்றுதுன்னா இந்த அக்னி முத்திரை வந்துட்டு வெயிட் லாஸை செய்ய முடியும். யாருக்கு உடம்பு ஏற்றணுமோ அவங்க வந்துட்டு பிருத்வி முத்திரை பண்ணுங்கள். உடம்பு இறக்கணுன்றவங்க அக்னி முத்திரை செய்யுங்க. ஓகேயா? அடுத்தது நாம் பார்க்குறது ஜலமுத்திரை. ஜலமுத்திரைன்றது இதை பாருங்கள், இந்த லாஸ்ட்டு குட்டி விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல்னு சொல்லுவாங்க. இந்த சுண்டு விரலை கட்டை விரலால் டச் பண்ணணும், மிச்ச விரலை நல்லா நீட்டிக்கணும். ஓகேயா? இதுதான் ஜலமுத்திரை. கையை இப்படி வச்சுக்கிட்டோமா, ஜலமுத்திரையில் வச்சுக்கிட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு கண்ணை மூடிக்குங்க. மீண்டும் ஆழ்நிலை தியானத்துக்கு போங்க. நல்லா மூச்சை உள்வாங்கி வெளிவிடுங்க.
இப்படி செய்கிறதால நம்முடைய சிறுநீர் எரிச்சல் ஏற்படுத்து. சிலருக்கு இந்த வெயிலில் போய் வந்தால் நீர் கடுப்புன்னுவாங்க, அதெல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுநீர் பாதையில் கற்கள் ஏற்படுது இல்லையா, அந்த கற்களை கூட நீங்கள் இந்த ஜலமுத்திரை செய்கிறதால கற்கள் கரைஞ்சி வெளியே வந்துடும். அடுத்ததை நாம் பார்க்க போகிறது அபான முத்திரை. இந்த அபான முத்திரையை எப்படி செய்யணுன்றது உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ரெண்டு விரல்கள், நடு விரல்களை கட்டை விரலால் தொடணும். பாருங்கள், மான் மாதிரி சொல்லுவாங்க. நம்முடைய தொடை மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு கண்களை மூடி நல்லா ஆழ்நிலை தியானம் பண்ணணும். உள்வாங்கி வெளியில் விடணும். இந்த அபான முத்திரை செய்யறதால நிறைய பலன்கள் உண்டு. ஏன்னா வயிற்றுல நிறைய அபான வாயு தங்கியிருக்கும், என்ன வயிறு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இந்த வயிற்று பிரச்சனை சரி பண்ணணும்னா அபான முத்திரையில் உட்காருங்க, அந்த வயிற்று பிரச்சனைலாம் சரியாகும். இருந்தாலும் நீங்கள் கண்டதை தின்னுட்டு அப்புறம் வயிறு சரியாகலன்னு சொல்லவும் கூடாது. ஏன்னா சில உணவுகள் தான் நம்ம உடம்புக்கு ஏற்றது. அது என்னன்னா சைவ உணவுகள். சைவ உணவுகள் சாப்பிட்றதால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுது. அசைவ உணவு சாப்பிட்றதால தீமைகள் தான் விளையுது. ஏன்னா எப்போவோ வெட்டினது ஆடு, எப்போவோ வெட்டினது மாடு, என்ன அதை காலையில் எப்போ 4 மணிக்கு வெட்டியிருப்பான், அதை 10 மணிக்கு விற்கிறான். செத்து போன பொருளை சாப்பிட்டா என்ன ஆகும்? உங்கள் உடம்பு கெடும், உங்கள் வயிறு கெடும், பல நோய்கள் உங்களை தாக்கும். ஆனால் கீரையோ பழங்களோ காய்கறிகளோ உங்களை காப்பாற்றும். ஸோ நீங்கள் எத்தனை வகை கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, கரிசலாங்கண்ணி, இன்னும் பல கீரைகள் இருக்கு. இத்தனையும் உங்களுக்கு நன்மை செய்கிறது. இதே மாதிரி காய்கறியில் பீன்ஸு, கேரட்டு, கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ஒரு காய்கறிலையும் ஒரு ஒரு சத்துக்கள் இருக்குது. அதனால நிறைய காய்கறிகளை சாப்பிடுங்க. பழ வகைகள், நிறைய பழ வகைகள் எடுத்துங்க. ஆனால் எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா ஃபெர்டிலைசர், இந்த உர மருந்து அடிக்கிறதால நல்லா ஒரு வாட்டிக்கு 2-3 வாட்டி அதை நல்லா கழுவிட்டு சமையலுக்கும் பயன்படுத்துங்க. பழமாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்திரைகளை சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இதை காலை அல்லது மாலையில் தான் செய்யணும். நடுவில் சாப்பிட்டுட்டோ இல்லை மத்தியானமோ செய்யக்கூடாது. இதை காலை மாலையில் செய்கிறதால நல்ல ஆழ்நிலை தியானத்தில் நல்ல மூச்சு உங்கள் நுரையீரல் அடையுது, நீங்கள் ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஸோ இத்தனை முத்திரைகளும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இவைகளை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். சரியாக காலை மாலை ரெண்டு வேளையிலையும் செய்யுங்க. உட்கார்ந்து மனசு இருந்தால் செய்ய முடியும். காலையில் எவ்வளோ வேலை பண்ணுறீங்க, பாத்ரூம் போகிறீங்க, குளிக்கிறீங்க, டிஃபன் சாப்பிட்றீங்க, என்ன பால் கொண்டு வர்றீங்க, டீ சாப்பிட்றீங்க, இவ்வளோ வேலை செய்யுது. ஏன் இது ஒரு மணி நேரம் உங்களால் ஒதுக்க முடியாதா? நிச்சயமாக உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும்னா இந்த யோகா பயிற்சிகளை செய்யுங்க. யோகா வந்துட்டு அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் 1000 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இந்த யோகா முறையை நாம் பின்பற்றணும். வெளிநாடுகளில் இப்போ பிரபலமாயிடுச்சு, ஆனால் இந்தியாவில் புஷ் ஆயிடுச்சு, யாருமே செய்யறது கிடையாது. இதனுடைய பலன்களை புரிஞ்சுக்கிறதும் கிடையாது.
என்னோட EARTH LINE TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உயர்வான கருத்துக்களையும் பதிவிட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்து ஒரு உபயோகமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரசேகர். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய்.